இஸ்லாத்தில் ஏன் சிலை வழிபாடு இல்லை அப்படின்ற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். அதுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லாஜிக்காக திங்க் பண்ணி பாருங்கள். இவ்வளோ பெரிய உலகம், அதில் கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. எதை பார்த்தாலும் நம்மளை பிரமிக்க வைக்குது. உலகத்தையும் தாண்டி மேலே சூரியன், சந்திரன்னு நிறைய கோள்கள் இருக்குது. எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று மோதாமல் துல்லியமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. இப்போ திங்க் பண்ணுங்க, இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது இந்த பர்டிகுலர் ஸ்டாச்சுன்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. Because எல்லா ரிலிஜியனும் சிலை வழிபாட்டிற்கு எதிரானது தான். இந்து மத வேதம்: இயற்கையான பொருட்களை வணங்குபவர்கள் இருளில் நுழைகிறார்கள். சம்பூத்தியை, அதாவது படைத்த பொருட்களை வணங்குபவர்கள் இருளில் ஆழமாக மூழ்குகிறார்கள். யஜுர்வேதம் நாற்பது ஒன்பது. இப்போ கிறிஸ்தவம்: மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு சிலைகளையும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. யாத்திராகமம் இருபது நாலு. இப்போ இஸ்லாமை பார்ப்போம். ஆகவே சிலைகளின் அசுத்தத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், அன்றியும் பொய்யான சொல்லையும் நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் குரான்ல இருபத்தி ரெண்டு முப்பதுல சொல்றான். ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் எடுத்துக்கோங்க. அது ஒரு டென் செகண்ட்ஸ் நம்மளால பார்க்க முடியல. அதையே நம்மளால பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா அதை படைத்த எல்லாம் வல்ல இறைவனை எப்படி நம்ம கண் கொண்டு பார்க்க முடியும்?
அவனை கண்கள் பார்க்காது, அவனோ கண்களை பார்க்கிறான். அவன் நுட்பமானவன், நன்கறிந்தவன்.
இப்போ சொல்லுங்க, இந்த சிலை தான் நம்மளை படைச்சதுன்னு சொல்றது வேதத்துக்கும் முரணானது, அறிவுக்கும் முரணானதா இருக்கு. அதனாலதான் முஸ்லிம்களான நாங்க எந்த சிலையையும் இதுதான் இறைவனை சொல்லி வணங்குறதில்ல.
எதையும் படைக்காதவற்றையா அவர்கள் இறைவனுக்கு இணை கற்பிக்கின்றனர்? அவர்களே படைக்கப்படுகின்றனர்.